அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் 11ஆம் வகுப்பு எக்கனாமிக்ஸ் பாடத்திலிருந்து யூனிட் 10 ஊரக பொருளாதாரம் என்ற பாடத்திலிருந்து வறுமை ஒழிப்பு திட்டங்கள் இருந்து முக்கிய திட்டங்கள் இன்று நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடம் சிலபஸில் இருக்குது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, 20 அம்ச திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1975. 20 அம்ச திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1975. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1978. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1978. ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1979. ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1979. வேலைக்கு உணவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1977. வேலைக்கு உணவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1977. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1980. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1980. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1983. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1983. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1989. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1989. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2006. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2006. பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2010. பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2010. பாரத் நிர்மான் யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 2005. பாரத் நிர்மான் யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2005. இந்திரா ஆவாஸ் யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1985, 86. ஸோ 2 ஆண்டு கொடுத்துருக்காங்க. ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2005. ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2005. ராஜீவ் ஆவாஸ் யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2009. ராஜீவ் ஆவாஸ் யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2009.
தேசிய ஊரக நலத்திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2005. தேசிய ஊரக நலத்திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2005. தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2011. தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2011. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2013. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2013. நண்பர்களே, இன்று நாம் வறுமை ஒழிப்பு திட்டங்கள் பற்றி முக்கிய திட்டங்கள் இன்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.